Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு வக்ர பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியில, அதாவது தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் உள்ள அதிபதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருந்து வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெறக்கூடிய காலம், அதாவது குரு பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதன்கிழமை பன்னெண்டு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்ரம் பெறார். அவர் வக்ரம் பெற்று வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிட்டத்தட்ட நூத்தி பதினாறு நாட்கள் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரகதியில இருக்கார். இந்த வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட ஒரு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு நல்ல பலனை கொடுக்கும், யாருக்கு வந்து அசுப பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு தசையோ குரு புத்தியோ குரு அந்தரமோ குரு சூட்சமமோ இந்த மாதிரி ஏதேனும் நடந்தால் அவங்களுக்குத்தான் பிரச்சனை. இல்லை அப்படின்னா பிரச்சனைங்கிறதுக்கு வேலையே இல்லை. குரு பகவான் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோச்சார பலத்துல குரு பகவான் வந்து வக்ரம் பெறக்கூடிய காலம் கோச்சாரமே இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும். கோச்சாரமே இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யுது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த கிரகங்கள் வந்து வக்ரமாகிறதும் வக்ரம்னா என்ன அப்படிங்கிற ஒரு விஷயமும் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு இல்லாம இந்த கிரகங்களுடைய அடிப்படையில லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணத்துல விழுகுது. சனி பகவான் கும்பராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. ராகு பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாம் இடமான மீன ராசியில அவர் இருக்காரு. குரு பகவான் ரிஷப ராசியில வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் மிதுன ராசியில இருக்காரு. சூரியன் புதன் கேது கன்னி ராசியில இருக்காரு. சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று துலாம் ராசியில இருக்காரு. சரி, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பலம் பெறாரு. இந்த ராசியை பொறுத்தவரை இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில வருமானங்களை செய்யக்கூடிய ராசி அப்படின்னா இன்னைக்கு துலாம் ராசியும் ஒண்ணும்.
குருவானவர் வந்து உங்களுக்காக மூணுக்கும் ஆறுக்கும் உள்ள அதிபதி. எட்டாம் இடத்துல இருந்து எட்டுல வந்து அஷ்டம குருவா இருக்காரு. அஷ்டம குருவா இருக்கவர் வக்ரம் பெறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லக்கூடிய நேரம் இதுதான். இந்த நூத்தி பதினாறு நாட்கள் வக்ரம் பெறக்கூடிய ஒரு காலம் உங்களுக்கு ஒரு நன்மையை செய்யக்கூடிய ஒரு நேரமா மாறும். இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபக்கிரகம். தனக்காரகன், புத்திக்காரகன், புத்திரக்காரகன் இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடிய என்ன அழைக்கிறோம் அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் தான். இனிமையான பண்புகள், அனுசரிக்கக்கூடிய குணங்கள், நல்ல ஒரு வழிகாட்டிகள், அறிவு, ஞானம் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவானவருக்கு உண்டு. குருவாகப்பட்டவர் ஒரு தனி மனித ஜாதகத்தில் நல்ல நிலையில் அமைய பெற்றால் அவருடைய வாழ்க்கையில் அந்திம கால வரைக்குமே செல்வ செழிப்போடு வாழ்வார். குறை நிறைகள் அப்படிங்கிறது இடையில வரும் போகும், அதெல்லாம் யதார்த்தம். சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்களுடைய அமைப்பு எந்தெந்த நேரத்துல எப்படியெல்லாம் அமையுதோ நல்ல நிலையில் அமைய பெற்றால் வக்ரமோ திதி சூன்யமோ நீசமோ இந்த மாதிரி ஒரு இதுகளுக்குள்ளெல்லாம் அகப்படலை அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில நல்ல நிலையில இருக்காரு குரு பகவான் சுக்கிரன் அப்படின்னா அவருடைய அந்திம காலம் வரைக்கும் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு வாழ்வார். ஆனால் வக்ரமோ நீசமோ அஸ்தமனமோ திதி சூன்யமோ இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டால் அவருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில பலவீனம் அடைவார். அப்ப பலவீனம் அடைகிறாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில நல்ல நிலையில குரு பகவான் இல்லை அப்படின்னா குரு வக்ரமாக கூடாது விதி ஜாதகத்துல. ஏதோ ஒரு வகையில வக்ரமாகறாருன்னா அவருடைய வரவுக்கும் செலவுக்கும் பொழப்புகள் அப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குமோ தவிர பெரிய லெவல்ல அவர் முன்னேறி வந்தாங்கிற வாய்ப்பு இருக்காது. கடைசி காலம் வரைக்கும் அவருடைய அந்திம காலம் வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டு ஒரு கஷ்ட சூழ்நிலையிலேயே வாழ்ந்து ஒரு வீடு சுயமா ஒரு வீடு வாசல் இடம் கூட இல்லாம என்ன சம்பாரிச்சாலும் அந்த சம்பாத்தியங்கள் கையில தங்காம கெட்ட பெயரு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வாழ்ந்து அவருடைய வாழ்க்கையில அந்திம காலம் வரைக்குமே சாகுற ஒரு நிலையில கூட கஷ்ட சூழ்நிலையில தான் அவர் சாவார். அப்படிப்பட்ட கிரகத்தினுடைய அமைப்பும் உண்டு. நான் பனிரெண்டு ராசிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் எல்லாமே பொதுப்படையான பலன் மட்டுமே.
அவரவருடைய விதி ஜாதகத்தில் என்ன பலன் இருக்கோ அது விதி மதி கதி, விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, அவர்களுடைய தசாபுத்தியினுடைய அமைப்பு, அவர்களுடைய கோச்சாரத்தினுடைய அமைப்பு எல்லாம் வச்சுத்த பலன். இந்த கோச்சார காலங்கள்ல கூட இருபத்தஞ்சு பெர்சன்ட் தான் வேலை செய்யும். குரு வக்ரமாச்சு அப்படின்னா அப்ப அவருடைய நிலை என்னங்கிறத நினைச்சுக்கணும். நல்லது செய்யறதுக்கான வழிகளும் உண்டு, கெட்டது செய்யறதுக்கான வழிகளும் உண்டு. இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகருக்கு லக்னத்தில் ஒரு குரு பகவான் இருக்காரு அப்படின்னா அந்த குருவாகப்பட்டவர் வந்து எந்த வகையிலையும் அவருக்கு ஒரு சுயநலம்ங்கிற ஒரு கட்டுப்பாட்டை கொண்டுட்டு வர மாட்டார். பொது நலம்ங்கிற ஒரு தன்மையை கொடுத்து அந்த பொது நலத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா பரப்பி அது மூலியமா ஒரு நல்ல பெயர், சிறு வயதா இருக்கட்டும், பெரிய வயதா இருக்கட்டும், நடுத்தர வயதா இருக்கட்டும், எந்த வயதுல இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல பெயரை சம்பாரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. குருவாகப்பட்டவர் அப்படிப்பட்ட ஒரு தன்மையை கொடுத்துருவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குருவாகப்பட்டவர் வந்து ஞானக்காரகன், புத்திக்காரகன்லாம் நம்ம சொல்றோம். இந்த மாதிரியே இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவர் சாஸ்திர சம்பிரதாயங்கள், கருவூலங்கள், ஒருத்தருக்கு உபதேசம் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்காருன்னா அவர் நல்ல நிலைமையில இருக்கிறத முடிவு பண்றது குரு பகவான். அப்ப இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதை செய்கிறார். இதே எந்த இடத்துல இருந்தாலும் அவருடைய நிலையாகப்பட்டது வளர்க்கக்கூடிய தன்மையை கொண்டது. நல்ல ஸ்தானத்துல இருந்தா நல்லதை செய்வார், கெடுதல் ஸ்தானத்துல இருந்தா கெட்டது கெடுதல் நடக்குதுன்னா கல் ஈரல், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதே கொடூர நோயால ஒரு கேன்சர், இந்த மாதிரி நோயெல்லாம் வருது அப்படின்னா இதை வளர்க்கக்கூடிய தன்மை குரு பகவானுக்கு உண்டு. இந்த குரு பகவானுடைய நோய் இதன் கூட சொல்லலாம். அப்ப இப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு நல்லதை செய்யறாரு, கெட்டதை செய்யறாருங்கிறத முடிவு பண்றது ஜாதகம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய விதி ஜாதகத்துல நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் கஷ்ட நஷ்ட இன்ப துன்பங்கள் எல்லாம் நடக்கிறது அவருடைய கர்ம வினையே. அவரவருடைய கர்ம வினை என்னவோ அதுக்கான வழிகள் நடந்தே தீரும். அதை மாத்த யாராலையும் முடியாது. அப்போ இதை பொறுத்தளவுக்கு குருவாகப்பட்டவர் வந்து நல்ல நிலையில இருக்காரு, முற்றிலும் சுபக்கிரகம், அவர் நல்ல நிலையில இருக்காருன்னா அவருடைய வாழ்க்கையில் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்வார். வீடு கட்டுவாரு, வண்டி வாகனம் வாங்குவாரு, குழந்தை செல்வங்கள் இருக்கும், பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் ஆவாரு, நகைக்கு சொந்தக்காரர் ஆவாரு. சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா வீடு வாச, வண்டி வாகனங்கள், ஒரு செல்வ செழிப்பான ஒரு நல்ல பகட்டான ஒரு வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை, காரு பங்களா இந்த மாதிரி எல்லாம் எல்லாமே ஒருத்தருக்கு கிடைக்குது அப்படின்னா கிரகங்களுடைய அமைப்பு நல்லதா இருக்கணும்.
அப்படி இருந்தாத்தான் வாழ்க்கையில செல்வ செழிப்போடு சந்திப்பார். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இது வந்து பொது பலன் தான், ஆண் பெண் யாரா இருந்தாலுமே. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர் குரு பெயர்ச்சிங்கிறதுனால அந்த குருவானப்பட்டவரை பேசுறோம். மற்ற கிரகங்களை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியில பேசுறோம். இந்த ஒன்பது கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பகவான் வக்ரம் ஆகும்போது ஒரு வகையான இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா தம்பிச்சுதான் நிக்குது. நூறு பர்சன்ட் நடக்க வேண்டிய இடத்துல இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் வேலை செய்யும் அப்படின்னா அப்ப எந்த அளவுல இருக்கும்? கொஞ்சம் மத்தியமமா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியனை சுற்றி வர்றதுக்கு பன்னெண்டு வருடங்கள் எடுத்துக்குது. பதினோரு வருஷம் பத்து மாசம் பதினெட்டு நாட்கள் இந்த மாதிரி கணக்கு குரு பகவான். இந்த வக்ரகதி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் அடையக்கூடிய நேரத்துல பூமிதான் வேகமா சுழலுதோ தவிர மற்ற கிரகங்கள் அந்த சூரியனை சுத்தி வராம நின்னுக்கிட்டு ஒண்ணும் இல்லை, அதுவும் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த பயணம் செய்யக்கூடியதை விட இந்த பூமி அப்படிங்கிறது வேகமா சுழலுது. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வக்ரம் பின்னாடி போகுது. அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சுக்கள் முழுமையா கிடைக்காம போயிருது. கிடைக்காததுனால ஒரு வகையில பலவீனத்தை சந்திக்க வேண்டியது இருக்கு. இதுதான் வக்ரம். அப்ப இந்த வக்ரகதி காலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த துலாம் ராசியை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு குரு பகவான். எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி செல்றதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா தாராளமா செல்லலாம். வெளியூர்ல போய் தொழில் பண்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தாராளமா செய்யலாம். உங்களுடைய இரண்டாம் இடத்தை பாக்குறாரு. தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், அடிப்படை கல்வி ஸ்தானம் இதெல்லாம் பாக்குறதுனால குழந்தைகளா இருந்தா கல்வி ஸ்தானங்கள் சிறக்கும். ஆஹ் பெரியவங்களா இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாக்கும் வண்டி வாகனங்கள் வாங்குறது, கணவன் மனைவி பிரச்சனைகள் சால்வ் ஆகுறது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானங்களை ஈற்ற விஷயங்கள் எல்லாம் நன்மையை செய்யும். உங்களுடைய நான்காம் இடத்தையும் பார்க்கிறாரு. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய் இந்த மாதிரிலாம் இருக்கு. அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விஷயமுமே வந்து நல்லது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுயமா வீடு கட்டுவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, தாயை நல்ல முறையில பார்த்துக்குவீங்க, தாயினுடைய உடல் நிலையில சரியாகும். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலு வேலை செய்யுது அப்படின்னா எட்டு வேலை செய்யும், எட்டு வேலை செஞ்சுச்சு அப்படின்னா பனிரெண்டும் வேலை செய்யும். உங்களுடைய பனிரெண்டாம் இடம், நான்காம் இடம், இரண்டாம் இடம் எல்லாம் பார்வையிடுறதுனால அப்ப அந்த குருவினுடைய பார்வை படும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை.
இதுதான் அவருடைய வேலை. அப்ப குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காருன்னா, ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா சுக்கிரன் காரணமா இருக்காரு, குரு காரணமா இருக்காரு. குழந்தை காரகர் அப்படின்னாலே குரு தான். இவங்கெல்லாம் சாதகமற்ற சூழ்நிலையில இருந்தா ஒரு குழந்தையை தத்தெடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு போவாங்க. சுக்கிரன் சரியில்லாம அஸ்தமனம், வக்ரம், நீசம் இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த நீர்க்கட்டி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு சுக்கிரன் காரணம். அப்ப இந்த சுக்கிரனை பத்தி பேசையில நம்ம எல்லாமே தெளிவா சொல்லியிருந்தோம். ரெண்டுமே சுபக்கிரகம். அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வ செழிப்போடு வாழ்றாரு, சுகபோகமான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் சொந்தக்காரங்க இந்த ரெண்டு கிரகங்கள் தான். பணம் சம்பந்தமான பணம் இல்லை அப்படின்னா வாழ்க்கையில எந்த விதத்திலையும் சாதனை பண்ணவே முடியாது. அப்படி ஒரு அன்பு மட்டும் வச்சு ஒரு செயல்பாடு இருக்காது. அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த பணத்துக்கு சொந்தக்காரரும் இந்த குரு பகவான், நிலத்துக்கு சொந்தக்காரரு செவ்வாய் பகவான். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மை நமக்கு சாதகமா இருக்கணும். அப்பத்தான் அவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு. இல்லை அப்படின்னா அடிமட்டமான சூழ்நிலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. பாக்கியஸ்தானத்துல இருந்தாலும் அவருடைய நிலையாகப்பட்டது நல்ல நிலையை இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய வழிபாடு, உங்களுக்கு செவ்வாய் எப்படி இருக்காருங்கிறதையும் பார்த்துக்கங்க. பார்த்துட்டு முருகனுடைய வழிபாடு, கந்த சஷ்டி கவசம், சஷ்டி விரதம் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பேச்சு, வார்த்தை, செயல்பாடு எல்லாமே பிரம்மாண்டம் செய்யக்கூடியவர்கள். அப்ப இந்த பிரம்மாண்டம் செய்யக்கூடிய இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராகுடைய சாரத்துல வெளியூர், வெளிநாடு, ஒரு கனிவான பேச்சு, செயல்பாடு, இது எல்லாமே ராகுடைய சாரம் நல்லாவே இருக்கும். அதாவது திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில்ல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபராக கூட இருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் காளி இந்த மாதிரி ஒரு தெய்வங்களுடைய அனுக்கிரகம் கண்டிப்பா இருக்கும். அவங்க வந்து வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை தரும். விசாக நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வக்ரமாகிறதுனால உங்களுக்கு வந்து எட்டுல போய் அவர் வக்ரமாகிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம். அசுப இடத்துல போய் கெட்டு போறது ரொம்ப ஒரு நல்லதை செய்யும் அப்படிங்கிறது ஒரு கணக்காகும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவாகப்பட்டவர், குரு அப்படிங்கிறது வந்து முற்றிலும் சுபக்கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு குருவினுடைய வக்ரகதி காலங்கள் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.